கல்விதான் சமுதாய மாற்றத்தின் அடித்தளம் என்ற கோட்பாட்டை செயல்பாடாக மாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் நல்வழி காட்டுதலின்படி பிராட்வே பிரகாசம் சாலையில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் Chennai பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் 19.58 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாரதி மகளிர் கல்லூரியில் புதிய நவீன கல்வி அரங்கம் அமைப்பதற்கான பணிகள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் திருக்கரங்களால் இன்று 8/1/2026 துவக்கி வைக்கப்பட்டது. தமிழகத்தின் அனைத்து கல்லூரி மாணவியரும் பயன்பெறும் மகத்தான திட்டமான புதுமை பெண் திட்டம் இக்கல்லூரியில் கடந்த 5/9/2022 அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த முதல் தலைமுறை பட்டதாரிகளும் பயன்பெறும் வகையில் இத்திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் அறிவியல் துறைகளுக்கான உள்கட்டமைப்புடன் கூடிய ஆய்வகங்கள், வகுப்பறைகள் மற்றும் ஆசிரியர்கள் அறைகள் என கலைஞர் நூற்றாண்டு கட்டடம் கடந்த 22/8/2024 அன்று மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் வடசென்னையில் உள்ள பொருளாதார நிலையில் மிகவும் பின்தங்கிய மாணவிகளின் மேற்படிப்பிற்கு உதவும் வகையில் விளங்கிக் கொண்டிருக்கும் பாரதி மகளிர் கல்லூரி மாணவிகளின் கல்வி, கலை, கலாச்சாரம் மற்றும் திறன் வளர்ச்சிக்காக Chennai பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் 19.58 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 25,000 சதுரடி கட்டட பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் 2 தளங்களுடன் கூடிய நவீன கல்வி அரங்கம் அமைக்கப்படவுள்ளது. இந்த அரங்கத்தில் 720 நபர்கள் ஒரே நேரத்தில் அமர்ந்து நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. இக்கட்டடத்தில் முக்கிய பிரமுகர்கள் அறை, கூட்டரங்கம், உள் விளையாட்டு பகுதி, சேமிப்பு அறை, மின்சார அறை, நவீன கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி போன்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய நவீன கல்வி அரங்கம் அமைக்கப்பட உள்ளது. பிராட்வே பிரகாசம் சாலையில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் Chennai பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் 19.58 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாரதி மகளிர் கல்லூரியில் கல்வி அரங்கம் அமைப்பதற்கான பணிகளை இன்று துவக்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
படிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கி தரோம். வேற ஏதாவது சந்தர்ப்பத்துல நாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களுடைய வெற்றியை சொல்லி நீங்க மகிழ்ச்சி அடையணும். அதுலதான் நான் பெருமைப்படணும். நான் எப்பவும் சொல்றதுதான், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. படிங்க, படிங்க, படிங்க. உங்களை பார்த்துக்க நான் இருக்கிறேன்.
வட Chennai யை வாடா Chennai யாக மட்டுமல்லாமல் வளர்ச்சி Chennai யாக மாற்றி வருகிறது Chennai பெருநகர் வளர்ச்சி குழுமம்.
இதற்கு பெயர்தான் வளர்ச்சி, இதற்கு பெயர்தான் முன்னேற்றம்.